அருள்விளக்க மாலை பாமலர் 77. ஏணுறு சிற்சபை இடத்தும் பொற்சபையின் இடத்தும் இலங்கு நடத்தரசே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
ஆணவமாம் இருட்டறையில் கிடந்த சிறியேனை அணிமாயை விளக்கறையில் அமர்த்தி அறிவளித்து நீணவமாம் தத்துவ பொன்மாடமிசை ஏற்றி நிறைந்த அருள் அமுதளித்து நித்தமுற வளர்த்து மாணுற எல்லா நலமும் கொடுத்து உலகம் அறிய மணிமுடியும் சூட்டிய என் வாழ்முதலாம் பதியே ஏணுறு சிற்சபையிடத்தும் பொற்சபையின் இடத்தும் இலங்கு நடந்தரசேயன் இசையும் அணிந்தருளே.